ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Malathy's Hot Kitchen. Friends, நீங்கள் டிஃப்ரெண்ட் ஃப்ளேவரில் சிக்கன் சாப்பிட்ருப்பீங்க. நாம் இன்னைக்கு காரசாரமாக டேஸ்ட்டாக chicken handi எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரெஸ்டாரண்ட்டில் தான் கிடைக்கும். நாம் இன்னைக்கு வீட்லேயே எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சரி வாங்க, அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துப்போம். நான் 1/2 கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 3 மீடியம் சைஸ் வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி, 3 டேபிள் ஸ்பூன் தயிர், ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை அரைச்சி பேஸ்ட்டை எடுத்து வச்சுருக்கேன். 10 முந்திரி பருப்பு பேஸ்ட்டு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த முந்திரி பருப்பு இந்த டிஷ்ஷுக்கு நல்ல ஒரு ரிச் ஃப்ளேவரை தரும். 3 பச்சை மிளகா. இப்போ நம்ம மசாலா பொருளை பார்த்துப்போம். 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சம் kasturi methi, 1.5 table spoon chilli powder, 2 table spoon மல்லித்தூள், தேவைக்கேற்ப உப்பு. இப்போ வாங்க நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு கடாய் வச்சாச்சு. கடாய் சூடாகட்டும். கடாய் சூடாயிடுச்சு. ஒரு 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வெங்காயத்தை சேர்த்துப்போம். வெங்காயம் நான் நல்லா பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். வெங்காயம் கோல்டன் ஃப்ரை ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டே இருங்க. கேஸை சிம்மில் வச்சுட்டே வதக்குங்க. வெங்காயம் கருகாத அளவுக்கு பார்த்துக்குங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துப்போம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டே இருங்க. கேஸை சிம்மில் வச்சுட்டே வதக்குங்க, இல்லைன்னா பேஸ்ட் அடி பிடிச்சிடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ நம்ம மசாலா பொருள் சேர்த்துப்போம்.
சில்லி பவுடர், மல்லித்தூள், மிளகுத்தூள், சீரகத்தூள், தேவைக்கேற்ப உப்பு. மசாலா பொருள் நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டே இருங்க. மசாலா பொருள் நல்லா பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துப்போம். இதை நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்குங்க. கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். நல்லா வதக்கி விட்டாச்சு. பாருங்கள், தக்காளி நல்லா ஒரு தொக்கு மாதிரி வந்துடுச்சு. இப்போ நம்ம தயிரை சேர்த்துப்போம். கிளறி விட்டுப்போம். இப்போ நம்ம முந்திரி பேஸ்ட்டை சேர்த்துப்போம். இதையும் நல்லா கிளறி விட்டுப்போம். கிளறி விட்டாச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்ச சிக்கனை சேர்த்துப்போம். சிக்கன் ஃபுல்லாக மசாலா படுற மாதிரி கிளறி விட்டுப்போம். சிக்கன் ஃபுல்லாக மசாலா படுற மாதிரி கிளறி விட்டாச்சு. இப்போ நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துப்போம். இப்போ நம்ம சிக்கன் அடி பிடிக்காத அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துப்போம். இந்த அளவுக்கு போதும். கிளறி விட்டுப்போம். எதுக்காக நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறோன்னா, சிக்கன் குக் பண்ணும் போது சிக்கனில் இருக்கிற தண்ணி ரிலீஸ் ஆகி சிக்கன் நல்லா ஃபுல்லாக வெந்துடும். அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றுனாலே போதும். கிளறி விட்டாச்சு. இந்த சிக்கன் வெந்து வர 20லேருந்து 25 நிமிஷம் ஆகும். மூடியை போட்டுட்டு கேஸை சிம்மில் வச்சுட்டு நம்ம வெயிட் பண்ணுவோம். 25 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், நம்ம கொஞ்சம் தண்ணி தான் சேர்த்தோம். சிக்கனில் இருக்கிற தண்ணி ரிலீஸ் ஆகி சிக்கன் நல்லா கிரேவியாக இருக்குது. இதை நம்ம ஒரு கிளறு கிளறிடுவோம்.
Chicken வெந்திருக்கான்னு பார்ப்போம். பாருங்கள், சிக்கனும் நல்லா வெந்திருக்கு. இந்த டிஷ் இன்னும் முடியல. ஃபைனலாக நம்ம கரம் மசாலா சேர்த்துப்போம். இது கூடவே இந்த கஸ்தூரி மேத்தியை சேர்த்துப்போம். இதை உள்ளங்கையில் வச்சு இப்படி நல்லா க்ரஷ் பண்ணிக்கோங்க. நல்லா க்ரஷ் பண்ணியாச்சு. இதை அப்படியே நம்ம மேலே தூவிடுவோம். இது நல்லா ஒரு ஃப்ளேவரை தரும். லாஸ்ட்டாக நம்ம கொத்தமல்லியை தூவிடுவோம். இதை ஒரு கிளறு கிளறிடுவோம். கிளறியாச்சு. இப்போ நம்ம டேஸ்ட்டு பார்த்துப்போம். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது டிஃபன் ஐட்டம், சாதம் கூடலாம் அப்படியே நம்ம பிசைஞ்சு சாப்பிடலாம். நம்மளுடைய சூப்பரான chicken handi ரெடி. இனிமேல் நம்ம எடுத்து சாப்பிட வேண்டியது தான்.
ஃப்ரெண்ட்ஸ், chicken handi ரொம்பவே சூப்பராக வந்தது. நான் சமைச்சது உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.